தமிழ்நாடு நம்பர் ஒன் இடத்துல இருக்கு. பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீத வளர்ச்சியோடு வந்திருக்கு. இதனாலதான் ஒன்றிய அரசும் பாஜகவும் எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ இடைஞ்சல்கள், இடையூறுகள், சூழ்ச்சிகளை எல்லாம் செஞ்சு பார்க்கறாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் கொடுத்தாலும் கழக அரசு மிக சிறப்பாக செயல்படுது. தமிழ்நாடு ஒவ்வொரு நாளும் முன்னேறிட்டே போதே, ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சங்கிகளுக்கும் அடிமைகளுக்கும் அவங்களுடைய அடிப்படைகளுக்கும் தினமும் நம்ம ஏதாவது ஒரு எரிச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதனாலதான் புது புது பிரச்சனைகளை இன்னைக்கு கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. நிதி உரிமை, மொழி உரிமை, மாநில உரிமையை அதே மாதிரி பறிக்கிறது, புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி எப்படியாவது ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்க பாக்குறாங்க. டீலிமிட்டேஷன் முப்பத்தொன்பது தொகுதியை குறைச்சு முப்பத்தி ரெண்டு தொகுதியா மாத்த பாக்குறாங்க. மாநிலத்துடைய உரிமைகள் எல்லாம் பறிக்க பாக்குறாங்க. வாக்காளர் அந்த பட்டியலில் பெயர் திருத்தம் இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்முடைய குறிப்பா தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய பாஜக அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் நம்முடைய தலைவர் அவர்கள் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறார். அதுதான் அவங்களுக்கு இன்னும் கூடுதல் வைத்தெரிச்சல். மற்ற முதலமைச்சர்கள்லாம் பயப்படுறாங்க, மற்ற மாநிலங்கள்லாம் நம்ம சொல்றதை கேட்கறாங்க, மற்ற மாநிலங்கள்லாம் நம்மளால வெற்றி பெற முடியுது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் கால் இல்ல, நம்மளால எட்டி கூட பார்க்க முடியல அப்படிங்கிற அந்த வைத்தெரிச்சல் தான் சங்கிகளுக்கும் அவங்களுடைய அடிமைகளுக்கும். எப்படியாவது கழகத்தை வீழ்த்தணும், தமிழ்நாட்டை எப்படியாவது கைப்பற்றணும், தமிழ்நாட்டை எப்படியாவது சிதைக்கணும் அப்படின்னு நம்முடைய இன எதிரிகள் இன்னைக்கு புதுசு புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. எதிரிகளுக்கு நான் சொல்ல விரும்புவதெல்லாம், எங்களுடைய கருப்பு சிவப்பு கரை வேட்டி போட்ட தொண்டர்கள் கடைசி தொண்டர் இருக்கிற வரைக்கும் உங்களால மட்டும் இல்லை, எந்த கொம்பனாலும் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சிட முடியாது.